மக்களவை தேர்தலுக்கு பிறகு அதிமுக என்ற கட்சியே இருக்காது என பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் கூறியதற்கு பாஜகவின் அரசியல் கத்துக்குட்டிகள் தான் காணாமல் போய்விடுவார்கள் என edappadi palanisamy பதிலடி கொடுத்துள்ளார். இருவரும் கூறிய கருத்துக்களை பார்க்கலாம்.
அதிமுக இந்த தேர்தலுக்கு அப்புறம் இருக்காது சார். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக இருக்காது. ஏன்னா செல்வாக்கு இழக்க ஆரம்பிச்சிடும். பல தொகுதிகளில் முடிஞ்சால் எல்லா தொகுதிகளையும் மூன்றாவது இடத்துக்கு தான் போகும். விதி விலக்க ஏதோ சில இடங்களில் அவங்க ரெண்டாவது இடம் வரலாம், இல்லை 1 2 ஜெயிக்கலாம், தெரியல எனக்கு. ஆனால் ரொம்ப பெரிய சரிவை சந்திக்கும். அவ்வளோ பெரிய சரிவை சந்திச்சதுக்கப்புறம் edappadi ஒன்று எம்ஜிஆர் ஜெயலலிதா இல்லை. எம்ஜிஆரோ ஜெயலலிதா இருக்கிறப்ப கட்சி எவ்வளோ பெரிய பின்னடைவை சந்தித்தா கூட அவங்களால அந்த கட்சியை மீட்டு கொண்டு வர முடியும். edappadi அப்படியெல்லாம் ஆளுமை உள்ள தலைவர் இல்லை. அப்படி கட்சிக்காரன் யாரும் நம்பலை அவரை. சரிவை சந்தித்தா கட்சியில் யாரும் இருக்க மாட்டான்.
ராம சீனிவாசன் பேரு. அவர் தன்னை அடையாளம் காட்டுறதற்காக என்னை பற்றி பேசி கட்சி பற்றி பேசுகிறார். 2024 இப்ப நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலோட அதிமுக காணாத போதுமா? கண்டுபிடிச்சு கொடு நீ. ஏய், உன்னை போல எத்தனை பேரை பார்த்தவங்க அதிமுக. அதிமுக வரலாறு உனக்கு தெரியுமா? நான் உட்பட மேடையில் இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் இந்த கட்சிக்கு உழைத்தவர்கள். உன்னை போல சொகுசு வாழ்க்கை நடத்துகிறவர்கள் அல்ல. இரவல் பாராமல் உழைக்கின்ற உழைப்பாளிகள் நாங்கள். நாங்கள் உழைப்பை நம்பி கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம். மக்களுக்கு சேவை செய்து மக்களை நம்பிக்கொண்டிருக்கின்றோம். உங்களை போல வெற்றி விளம்பரத்திலே நாங்கள் அரசியல் நடத்தவில்லை. இன்றைக்கு 30 ஆண்டு காலம் மக்களுக்கு நிறைய திட்டங்களை கொடுத்து இன்றைக்கு மக்களுடைய ஆதரவை பெற்று இன்றைக்கு தமிழகத்திலேயே அதிக தொண்டர் நிறைந்த கட்சி அதிமுக கட்சி. எங்களை பார்த்து 2024க்கு பிறகு அதிமுக இருக்காதா பொறுத்திருந்து பாரு. இந்த தேர்தலோடு உன்னை போல் வெற்றி அரசியல் படுகிற வெற்றி அரசியல் பண்ணி கொண்டிருக்கின்ற நபர்களெல்லாம் இந்த தேர்தலோடு அடையாளம் காணாமல் போய்விடுவீர்கள். அதுதான் யதார்த்த உண்மை. அது மட்டும் இல்ல, 1998 நான் நாடாளுமன்ற போட்டியிட்டேன். அப்பதான் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சோம். அப்பதான் தாமரை சின்னம் என்று மக்களுக்கே அடையாளம் காட்டியவர் அம்மா. பாரதிய ஜனதா கட்சியுடைய சின்னத்தை இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 1998 நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா நம்மோடு கூட்டணி வைத்த போது இந்த சின்னம் தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய சின்னம் என்று அடையாளம் காட்டப்பட்ட கட்சி அதிமுக கட்சி. உங்களுடைய அடையாளத்தையே அதிமுக தான் காட்டுச்சு. எங்களை பார்த்தா கட்சி இருக்காதுன்னு சொல்ற.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.